வணக்கம் அன்பு நண்பர்களே. காங்கிரஸ கை கழுவிட்டு பாஜக இணைந்த விஜயதரணியினுடைய அரசியல் எதிர்காலம் இனிமேல் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். கன்னியாகுமரி மாவட்டத்துல விளவங்கோடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி. அந்த தொகுதியில இருந்துதான் விஜயதரணி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. அதுவும் இன்றைக்கு நேற்றுக்கு இல்ல, மூன்றாவது முறையா அந்த தொகுதியை தக்க வச்சிருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது ஆண்டுலதான் முதன் முறையா அந்த தொகுதிக்கு அறிமுகமானாங்க விஜயதரணி. அதற்கு முன்பு அவங்க குமரி மாவட்டத்தை மையப்படுத்தி அரசியல் பண்ணதே இல்லை. மயிலாடுதுறையில அவங்களுடைய களம் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா மணிசங்கர் ஐயர் அப்படின்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள்ல ஒருவரா இருக்கக்கூடிய அந்த மணிசங்கர் ஐயர்ட்ட ஜூனியரா இருந்தவங்க. அவரோட ஆசையோட தான் அவங்களுக்கு விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில போட்டியிடுறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடைச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது ஆண்டுல முதன் முதல்ல விஜயதரணி விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில போட்டியிடுறப்ப கடுமையான எதிர்ப்பு அந்த வட்டாரத்துல இருந்து கிளம்புச்சு. காங்கிரஸ் தரப்புல இருந்தே தொகுதிக்கு அறிமுகமே இல்லாதவங்க, இன்னும் சொல்ல போனா இவங்க யாருன்னே தெரியாது, இவங்களை வேட்பாளர் ஆக்கிட்டாங்க, நாங்க ஏற்கனவே உழைச்சு காங்கிரஸ் தொண்டர்கள் ஒரு களம் அமைச்சிருந்தோம், எங்க களத்தை புடிங்க அப்படியே இவங்க கிட்ட கொடுக்குறீங்கன்னு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்புச்சு. ஆனா அந்த எதிர்ப்பை எல்லாம் மீறி விஜயதரணி ரொம்ப எளிதாவே வெற்றி பெற்றாங்க. அதுக்கெல்லாம் முன்னாடி விஜயதரணி அந்த தொகுதிக்குள்ள பொறுத்த வரைக்கும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுடைய பேத்தி அப்படிங்கக்கூடிய அறிமுகத்தோட தான் உள்ள வந்தாங்க. விஜயதரணி அவர்களுடைய கணவர் கென்னடி. அப்ப அந்த ஏரியால இருக்கக்கூடிய சுவர் விளம்பரங்கள்ல கூட விஜயதரணி கென்னடி அப்படின்னு எழுதியிருந்தாங்க ஆரம்ப காலகட்டத்துல. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல்ல அந்த தொகுதிக்குள்ள இந்துக்கள் ஓட்டை விட கிறிஸ்தவர்கள் ஓட்டு கொஞ்சம் அதிகமாவே இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி தான் விளவங்கோடு தொகுதி. சோ விஜயதரணியை பொறுத்தவரை ஒரு பக்கம் கவிமணி அவர்களுடைய பேத்தி அப்படிங்கக்கூடிய ஒரு பிம்பம், இன்னொரு பக்கத்துல பார்த்தோம்னா கென்னடி அப்படிங்கக்கூடிய அவருடைய கணவர் பேரை முன்னிலைப்படுத்தினது. இது எல்லாத்துக்கும் மேல சிறுபான்மையினர் வாக்குகளை மொத்தமா அறுவடை செய்யக்கூடிய காங்கிரசினுடைய கை சின்னம். இது எல்லாம் சேர்த்துதான் தொகுதிக்குள்ள கடுமையான எதிர்ப்பை மீறி விஜயதரணியை கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் வெற்றி கோட்டை நோக்கி ஓட வச்சுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலையும் அவரே தான் அந்த தொகுதியில போட்டியிட்டாங்க. காங்கிரஸ் கட்சி அப்ப பெரிய எதிர்ப்பெல்லாம் இல்லாமலே அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க. காரணம் சிட்டிங் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய முறையில அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அந்த தேர்தல்ல அவருக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, கம்யூனிஸ்டுகள் மக்கள் நல கூட்டணியில இருந்தாங்க. இரண்டாவது இடத்துல பாஜக வந்துச்சு. அந்த தொகுதியிலையும் அந்த முறையிலையும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு சட்டமன்ற தேர்தலையும் விஜயதரணி வெற்றி பெற்றிருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல விஜயதரணிக்கு சீட்டு கொடுக்கணுமா வேண்டாமான்னு கட்சிக்குள்ளேயே பயங்கர பஞ்சாயத்து. இதனால விஜயதரணி ரொம்பவே அப்செட்ல இருந்தாங்க. எப்படியாவது பாஜக பக்கம் இணைஞ்சிருவாங்க அப்படிங்கக்கூடிய பேச்சு அப்ப இருந்தே எழுக ஆரம்பிச்சிச்சு. பாஜக இணைஞ்சா பாஜக வேட்பாளரே விஜயதரணி தான் அப்படின்னு சொல்லப்பட்ட காலமும் அதுதான். ஆனா அதையெல்லாம் மீறி விஜயதரணி காங்கிரஸ்ல மறுபடியும் சீட்டு வாங்கி காட்டினாங்க. அந்த தேர்தலையும் அவங்க வெற்றி பெற்றாங்க. காரணம் அந்த தேர்தலை கம்யூனிஸ்ட் இவங்க கூட கூட்டணியில இருந்துச்சு. சோ மூன்றாவது முறையாகவும் வெற்றி பெற்றிருந்தாங்க விஜயதரணி. இந்த விஜயதரணியினுடைய அரசியல் கேரியரை எடுத்து பார்த்தோம்னா அவர்கள் வெற்றி பெறதுக்கு அடித்தளமா இருந்தது அந்த காங்கிரஸ் கட்சியும் கைச்சினமும் மட்டும்தான் விளவங்கோட்டுல காரணமா இருந்துச்சு. விளவங்கோட்டுல இப்ப ஒரு இடைத்தேர்தல் நடக்க போகுது. அந்த இடைத்தேர்தல்ல பாஜக எப்படி ரோல் பண்ணணும்னு அங்க இருக்கக்கூடிய பாஜக நண்பர்கள்ட்ட பேசும்போதே எங்களை தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் சேர்ந்து இருக்கு, சோ காங்கிரஸ் வழக்கம் போல லீட் பண்ணும் அப்படிங்கக்கூடிய வார்த்தையா தான் இன்னைக்குள்ள கள நிலவரமா பேசுறாங்க. சோ இப்படியெல்லாம் கால சூழல்கள் இருக்கக்கூடிய நேரத்துல விஜயதரணியோட அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும்? ஒருவேளை காங்கிரஸ் கட்சி இப்ப நக்கலா சொல்றாங்க, தைரியம் இருந்துச்சுன்னா துணிவு இருந்துச்சுன்னா விஜயதரணி அவர்கள் மீண்டும் இதே விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில பாஜக சின்னத்துல போட்டியிட்டு ஜெயிக்கணுமே பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. ஆனா விஜயதரணி அப்படி போட்டியிட கூட விரும்ப மாட்டாங்க. இதுக்கு அந்த பருத்தி முட்டை பஞ்சு குடோன்லயே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி விஜயதரணிக்கு காங்கிரஸ்லயே இருந்திருப்பாங்களா, அவங்க ஒரு எம்எல்ஏ ஆசையோட தான் இருக்காங்கன்னா. அதுக்காண்டி கன்னியாகுமரி பாராளுமன்ற தேர்தல்ல மக்களவை தொகுதிக்கு, அதாவது கன்னியாகுமரி பாராளுமன்றல அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு மாதங்கள்ல வர இருக்கக்கூடிய தேர்தல்ல அவங்க கன்னியாகுமரி தொகுதியை குறிவைக்கிறாங்கன்னா அதுவும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இங்க வந்து காங்கிரஸ் கூட்டணி வலுவா இருக்கு, அந்த கூட்டணி பலம் மட்டும்தான் சிறுபான்மையினர் வாக்குகள் வலுவா இருக்கக்கூடிய தொகுதி இது. சோ அதெல்லாம் விஜயதரணி மதிப்பீடு செய்யக்கூடியவங்க தான். சோ அவங்க அந்த ரிஸ்கை எடுக்கவே மாட்டாங்க. அந்த களம்ங்கிறது வழக்கம் போலவே பொன் ராதாகிருஷ்ணனுக்காக காத்திருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இது ஒரு பக்கம் இருந்துட்டு இருந்தாலும் கூட விஜயதரணியுடைய பொலிட்டிக்கல் கேரியரை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்ப பாஜக கிட்ட வைத்திருக்கக்கூடிய டிமாண்ட் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ராஜ்யசபா தாங்க அப்படிங்கக்கூடிய ஒற்றை டிமாண்டா தான் இருக்கும். அப்படியே அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிச்சுன்னா, எல்முருகனை மாதிரி ஒரு டபுள் ஜாக்பாட் அடிச்சிச்சுன்னா ராஜ்யசபா எம்பி ஆன கையோட அவர் ஒரு மத்திய இணையமைச்சராக கூட ஆக்கலாம். ஏன்னா பாஜகவை பொறுத்தவரை தமிழகத்துல காலூன்றணும்னு நினைக்கிறாங்க. சோ இங்க விஜயதரணிக்கான தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை விட அவங்க காங்கிரஸ் கட்சியில இருந்து சிட்டிங் எம்எல்ஏவா வந்திருக்காங்க. சோ அவங்களுக்கு வந்து ஒரு ராஜ்யசபா எம்பியை கொடுத்து ஒரு மத்திய இணையமைச்சர் ஆக்குறதன் மூலமா இதே போன்று எம்எல்ஏவாகவே இருக்கக்கூடிய பல கட்சியில எதிர்கட்சிகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு பாஜக விரிக்கக்கூடிய தூண்டிலாகவும் அதை பார்க்கலாம். அப்படி பாஜக நினைத்தால் விஜயதரணிக்கு ஒரு அரசியல் வாழ்வு இருக்கிறது. அது இல்லாம நீங்க திரும்பி பாஜக சார்பில் அதே விளவங்கோடு தொகுதியில போட்டியிட்டு ஜெயிங்க அப்படின்னு அனுப்புனாங்கன்னா விஜயதரணியினுடைய அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியாகி விடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல மக்களை சந்தித்து தேர்தல் ஜனநாயக முறையில தான் இப்ப இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியோட ஏதாவது ஒரு தொகுதியில போட்டியிடுங்க அப்படின்னு உந்தி தள்ளுனா கூட அதுவும் விஜயதரணியினுடைய அரசியல் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும். இப்ப ஒரே ஒரு சின்ன காய் நகர்த்தால் சின்ன புள்ளி தான் விஜயதரணி அவர்களுடைய அந்த சிட்டிங் எம்எல்ஏவா இருந்து வந்தவர் அப்படிங்கக்கூடிய முறையில அங்கீகாரம் செய்து பாஜக அவருக்கு ராஜ்யசபா உறுப்பினர் கொடுக்கக்கூடிய பட்சத்துல விஜயதரணியுடைய அரசியல் எதிர்காலம் புதிய உச்சத்தை தொடும். அதே அவருக்கு அப்படியான ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று சொன்னால் கையை கைகழுவி விட்டு வந்த விஜயதரணிக்கு அரசியலை கைகழுவக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படிங்கக்கூடியதா நம்ம உள்வாங்கி இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. பார்க்கலாம், காலம் இருக்கிறது, இன்னமும் நேரம் இருக்கிறது. விஜயதரணியுடைய அரசியல் வாழ்க்கை இன்னொரு புதிய பரிணாமத்தை எடுக்க போகிறதா அல்லது அஸ்தமனமாக போகிறதா என்பதை காலம் தீர்மானிக்கும், அந்த அரசியல் கட்சி தீர்மானிக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.